தமிழ் குமரனும் புறவாழ்வும். நல்லூர் பதியமர்ந்து நன்மைகள் செய்பவனே, கல்லான மனிதனை மனதினையும் கனியவே வைத்திட்டு அல்லும் பகலும் அன்னையாய் காப்பவா, வேல் கொண்டு வேதனை தீர்ப்பவா, வேல் கொண்டு வேதனை தீர்ப்பவா. நெற்றிக் கண்ணிலிருந்து நெருப்பாய் உதித்தவா, காற்றினையும் அடக்கிடும் காலத்தின் காவலா, வெற்றியிற் கொடியுடன் வென்றே காட்டியவா, நற்றிசை தமிழையும் நாயகனாய் வாழ்பவா, நற்றிசை தமிழின் நாயகனாய் வாழ்பவா. புறவாழ்வின் மகத்துவம் புவியில் காட்டியவா, அறத்தை விதைத்தே அன்பின் வேலவா, உறவை காதலில் உயிராய் ஊட்டியவா, அறத்தை ஔவைக்கு அன்பினால் ஊட்டியவா. முருகா என்றால் முதலில் வருவாய், கருணை கொண்டே காத்தே நிற்பாய். முருகா என்றால் முதலில் வருவாய், கருணை கொண்டே காத்தே நிற்பாய். மருத நிலத்தின் கடவுளாகிய மகிமை பெற்றவா, அருளைத் தரும் அப்பனும் மானவா. நல்லூர் பதியின் நாயகன் நீ அல்லவா, அல்லல் நீக்கும் அப்பனும் மானவா, கொல்லும் பகையும் கொன்றே ஒழிப்பவா, அல்லும் பகலும் அனைத்தே காப்பவா. தமிழை உலகிற்கு தந்திட்ட
ஒரு வேளையிலே புது வானம் கிளைத்ததொரு நாளிலே, பூமகள் மலர்ந்ததொரு வேளையிலே, புனிதனாய் பிறந்தான் குமரன், புதிதாய் தோன்றியது பக்தியின் தொடக்கம். புனிதனாய் பிறந்தான் குமரன், புதிதாய் தோன்றியது பக்தியின் தொடக்கம். வானில் தோன்றதொரு நகை வண்ணமாய் பிரகாசமாய், வானிலே தேர்ந்ததொரு நகை வண்ணமாய் பிரகாசமாய், தமிழ் தாய் தழுவிய சிரித்தாள், தமிழ் தாய் தழுவி சிரித்தாள் தன் மைந்தன் ஆசீர்வாதம் கொடுக்க. அவன் சிறு வயதிலேயே சிற்றம் பல செய்கையிலே ஆழ்ந்திருந்தது பக்தியின் அடையாளம். அவன் சிறு வயதிலே சிற்றம் பல செய்கையில் ஆழ்ந்திருந்தது பக்தியின் அடையாளம். அவன் நெஞ்சுதனிலே விளங்கியது அவன் வாழ்வியலும் பக்தியும். அவன் நெஞ்சுதனிலே விளங்கியது வாழ்வியலும் பக்தியலும். அவன் எண்ணங்கள் பரிசுத்தமாக ஒவ்வொரு நாளும் அவன் வளர்ந்தான், தெய்வத்தின் திருநாமத்தில் திளைத்தான். பள்ளியில் தாயின் கையில் பக்தியில் துளிகளாய், பள்ளியில் தாயின் கைகளில் பக்தியின் துளிகளாய் அவனது இதயத்தில் துடித்தது பிரகாசமான பக்தி. கண் மூடி காண்பான் கனவுகள், கண்ணருகில் அவனது பக்தியின் அரும்புகள். கண் மூடி காண்பான் கனவுகள், அவன் கண்ணருகில் தோன்றும் அவனது பக்திகள். அவன் வாழ்வியில் தவிழ்த்தது அவன் வாழ்வில் தவிர்த்தது வள்ளி தேவியின் வாழ்க்கை. அவன் வாழ்வில் தகித்தது வள்ளி தேவியின் வாழ்க்கை. அவளது வாழ்க்கை வானவில் போலவே அவள் முகம் மலரவே. அவளது வாழ்க்கை அவன் வாழ்விலே வானவில் போலவே அவள் முகம் மலரவே. வள்ளியின் வருகையை பக்தியின் வழிகாட்டி, வள்ளியின் வருகையை பக்தியின் வழிகாட்டி அவள் அவனை அடைந்தாள் அவள் பக்தியின் தரிசனமாய். அவள் அவனை அடைந்தாள் அவன் பக்தியின் தரிசனமாய். அவளது கண்ணில் தீர்க்கம், அவனது மனதில் எரிச்சல். அவள் உதித்தது அவனை அறியாத நீதியின் பக்தியால். அவள் உதித்தது அவனை அறியாத நீதியின் பக்தியால். அவளது பக்தி பாடல் அவனது வாழ்வின் இசையாய். அவளது